சாய்மலர் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் அம்மா பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி அம்மா வீட்டில் ஒரு ஸ்நாக்ஸ் தான் செஞ்சுருக்கேன். குழந்தைங்களுக்கு வீட்டில் ஒரு ஸ்நாக்ஸ் இல்லை, காலையிலே கேட்டாங்கன்ட்டு வீட்டில் இருக்க கடலை மாவு வச்சு காரா பூந்தி தான் செஞ்சுருக்கிறேன். வெளியில் இது மாதிரி கிடைக்கிது, அது எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்கும்னு தெரியாது. அதனால தான் நான் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் இது மாதிரி குழந்தைங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்கீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். அது இல்லாமல் இது மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா, டைம் கிடைக்கிறப்ப செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், வீட்டில் இருக்க பெரியவங்க ஆண்கள் பெண்கள் எல்லாமே சாப்பிடலாம். சரி, இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குன்ட்டு தான் இந்த வீடியோவை போட்டேன் உங்களுக்கு. இதனுடைய அளவுகள்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு அம்மாவுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அம்மாவுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.